அறிவோம் ஆன்மீகம். சர்வ வல்லமை தரும் திருவெண்காடு புதன் தலம். புதன் பகவானுக்கு விரதம் இருந்தால் கல்வி, ஞானம், தனம் பெருகும். புதன் பகவானுக்கு விரதம் இருந்தால் கல்வி, ஞானம், தனம் பெருகும். திருவெண்காடு தலத்தில் ருத்ரபாதம் உள்ளது. இதை வழிபட்டால் 21 தலைமுறை பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். ஒரு தலைமுறை, இரண்டு தலைமுறை இல்லை, 21 தலைமுறை செய்த பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். புதன் பகவான் தலம் திருவெண்காடு. இது எங்க இருக்குன்னா நாகை மாவட்டம் திருவெண்காட்டில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பிகை சமேத சுவேதா ரண்யேஸ்வர சுவாமி கோயில் உள்ளது. அதாவது இது காசிக்கு இணையான 6 தலங்களில் முதன்மையான தலம் இந்த தலம் வேத ரண்யேஸ்வரர் கோவில். நவகிரக நாயகர்களில் ஒருவரான புதன் தலம் இது. சந்திரனுக்கும் தாரைக்கும் பிறந்தவர் புதன். சந்திரனுக்கும் தாரை என்பவருக்கும் பிறந்தவர் தான் இந்த புதன். சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்து கிரக பதம் அடைந்தவர் இந்த புதன் பகவான். சந்திரன் புதனுடன் திருவெண்காட்டை அடைந்து சிவேதாரண்யேஸ்வர பெருமானை வழிபட்டு குரு துரோகம் செய்த பாவத்தையும் சயரோகத்தையும் நீங்க பெற்றார். இத்தலத்தில் புதனுக்கு தனி சந்நிதி இருக்கிறது. இந்த கோவில் சோழ வளநாட்டில் காவிரி வடகரையில் அமைந்துள்ள 11வது திருத்தலமாகும் இந்த தலம். சீர்காழியிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும் மயிலாடுதுறையிலிருந்து 26 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது இந்த திருவெண்காடு தலம். புத தல பெருமைகள். இந்த புதனோட தல பெருமைகள் என்னன்னா, இந்த ஸ்தலம் சமய குரவர்கள் நால்வரால் பாடல் பெற்ற தலம்.
சுவேதா ரண்யேஸ்வரர், சுவேதா ரண்யேஸ்வரர் அதாவது நடராஜர், அகோரமூர்த்தி ஆகிய 3 சிவமூர்த்திகள். சுவேத ரண்யேஸ்வரர், நடராஜர், அகோரமூர்த்தி ஆகிய 3 சிவமூர்த்திகள். பிரம்ம வித்யாம்பிகை, சுவேத மாகாளி, மகாகாளி, வேத மகாகாளி, சௌபாகிய துர்கை ஆகிய 3 சக்திகளின் திருநாமங்கள் அமைந்த தலம் இந்த தலம். இங்கு 3 மூர்த்தி, 3 அம்பாள், 3 தீர்த்தம், 3 விருட்சம் என அமையப்பெற்ற சிறப்புடைய தலம் இந்த தலம். மேலும் இந்த திருவெண்காடு திருத்தலம் ஆதி சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. உலகத்தில் உள்ள உயிர்கள் உய்யும் வண்ணம் 1008 விதமாக பெருமான் தாண்டவம் புரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கே நடைபெறும் பூஜை நேரங்கள்: கோயிலில் தினசரி 6 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. காலை 6 மணி முதல் 7 மணி வரை திருப்பள்ளி எழுச்சி, 8:30 மணி முதல் 10 மணி வரை கால சந்தி பூஜை, 11 மணி முதல் 12 மணி வரை உச்சிக்கால பூஜையும், மாலை 5:30 மணி முதல் 6:30 மணி வரை சாயாரட்சை பூஜையும், 7:30 முதல் 8:30 வரை இரண்டாம் கால பூஜையும், 8:30 முதல் 9:30 மணி வரை அர்த்தஜாம பூஜையும் நடைபெறும். சிறப்புகள் என்னன்னா, புதன் திசை ஒவ்வொரு வாழ்விலும் 17 ஆண்டுகள் நீடிக்கும். புதன் திசை ஒவ்வொருவருடைய வாழ்விலும் 17 ஆண்டுகள் நீடிக்கும். எனவேதான் திருவெண்காட்டில் உள்ள புதன் சன்னிதானத்தில் 17 தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும் என்கிறார்கள். 17 தடவை இந்த திருத்தலத்தை சுற்றி வந்து வழிபடுவதும் மிகவும் நல்லது. பொதுவாக புதன் கிரகத்தை ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத கிரகம் என்று சொல்வார்கள். ஆனால் திருவெண்காட்டில் புதன் பகவான் ஆண் கிரகமாக வீற்றிருந்து அருள்பாலித்து வருகிறார். திருவெண்காடு புதனை வழிபட்டால் கல்வி, ராஜயோகம், குபேர சம்பத்து, திருமணம், செல்வம் செழிப்பு, கலைத்துறைகளில் மேன்மை உள்பட 8 வகையான அதிகாரங்கள் கைகூடும். திருவெண்காடு தலத்தில் ருத்ரபாதம் உள்ளது. இதை வழிபட்டால் 21 தலைமுறை பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். காசியில் உள்ள விஷ்ணுபாதத்தை வழிபட்டால் 7 தலைமுறை பாவங்கள் தான் தீரும். ஆனால் திருவெண்காட்டில் உள்ள திருத்தலத்தில் ருத்ரபாதத்தை வழிபட்டால் 21 தலைமுறை பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். ஆனால் திருவெண்காடு தலத்தில் யார் ஒருவர் ருத்ரபாதத்தை முறைப்படி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு காசியை விட 3 மடங்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். 3 7 21 இல்லையா? அங்கே 7 தான் இருக்குது காசியில், இங்கே 21 இது கிடைக்குது. அப்போது அங்கே 7னா இங்கே வந்து 21, 3 7 21. காசியை விட 3 மடங்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும் இந்த திருவெண்காட்டு தலத்தில் அந்த ருத்ரபாதத்தை வழிபட்டால். ஆலயங்களில் 28 வகையான ஆகம விதிகள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒவ்வொரு வகையான ஆகமம் கடைபிடிக்கப்படும். ஆனால் திருவெண்காடு தலத்தில் 3 வகை ஆகமங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. புராண கதை என்னன்னா, இந்த தலத்து புராணப்படி மருத்துவன் என்னும் அசுரனை எதிர்த்து போரிடச் சென்ற நந்தியை அந்த அசுரன் 9 இடங்களில் ஈட்டியால் குத்தியதாக வரலாறு உள்ளது. அந்த நந்தியை சிவபெருமானுக்கு எதிரே இங்கே காணலாம். அந்த நந்தியின் உடம்பில் 9 இடங்களில் ஈட்டியால் குத்தப்பட்ட துளைகள் உள்ளன. அதை நாம் காணலாம். நந்திக்கு அபிஷேகம் நடக்கும்போது அதை பார்க்க முடியும், மற்ற நேரத்தில் பார்க்க முடியாது. இந்த நந்திக்குத்தான் பிரதோஷ வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன. புதனை வழிபட வேண்டிய முறை என்னன்னா, திருவெண்காடு தலத்தில் புதனை வழிபட வருபவர்களில் சிலர் நேரடியாக புதன் சன்னதிக்கே சென்று விடுகிறார்கள். இது தவறு. முதலில் சுவாமியை, பிறகு அம்பாளையும் வழிபட்ட பிறகு இறுதியில் புதன் சன்னதிக்கு சென்று பரிகார பூஜைகள் மேற்கொள்ள வேண்டும். இதுதான் ஐதீகம். புதன் பகவான் குறித்து அறிய வேண்டிய அற்புத தகவல்கள் என்னன்னு பார்க்கலாமா? திருவெண்காடு புதனை வழிபட்டால் கல்வி, ராஜயோகம், குபேர சம்பத்து, திருமணம், செல்வம் செழிப்பு, கலைத்துறைகளில் மேம்பட 8 வகையான அதிகாரங்கள் கைகூடும். திருவெண்காட்டில் உள்ள 3 குளத்திலும் நீராடி பிள்ளை இடுக்கி அம்மனை வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அதை திருவெண்காட்டில் உள்ள 3 குளத்திலும் நீராட வேண்டும். அங்கே பிள்ளை இடுக்கி அம்மனை வழிபட வேண்டும். சுவாமி அம்மன் புதன் மூவருக்கும் முறைப்படி பூஜை செய்தாலும் குழந்தை நிச்சயம் உண்டு. மேலும் நரம்பு சம்பந்தமான வியாதிகள் குணமாகும். இந்த புதன் தலத்தை வழிபட அதாவது வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று வர வேண்டும். இது அவசியம் இருப்பவர்கள் அடிக்கடி செல்லலாம். வாரத்துக்கு ஒரு தடவை செல்லலாம்னா இது ரொம்ப தூரத்தில் இருக்குது. இல்லை மாதம் ஒரு முறை செல்லலாம்னு முடியாது. 6 மாதத்துக்கு ஒரு தடவை செல்ல முடியாது. இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இந்த திருவெண்காடு புதன் தலத்தை வழிபட்டு வந்தால் நல்லது. மீண்டும் நாளை அறிவோம் ஆன்மீகம் நிகழ்ச்சியில் சந்திப்போமா? பக்தியுடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.